அனைவருக்கும் வணக்கம். முதல் கேள்வி, எம்எஸ்எம்இ திட்ட குறிப்பு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு படி சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான முதலீட்டில் தமிழ்நாட்டின் தரவரிசை என்ன? What is the rank of Tamil Nadu investment proposal as per note of M S M E project? என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எம்எஸ்எம்இ அப்படின்றது என்னென்னா சிறு குறு நிறுவனங்களை முதலீட்டாளர்களுக்கு உதவும் வகையில் கொண்டு வரப்பட்ட ஒரு முதலீடு திட்டம். இதில் தமிழகம் வந்து எத்தனாவது இடம் வகிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த இயரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அப்போ ஆப்ஷன் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இதில் எது கரெக்டு அப்படின்னா முதலிடம் தான் கரெக்டு. அப்போ கவர்மெண்ட் ஒரு டேட்டா கொடுத்தாங்கனாலே நீங்கள் ஆப்ஷன் ஏ தான் போகணும். தெரியாத கேள்விக்கு நீங்கள் ஆப்ஷன் ஏ அடிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ ஆப்ஷன் ஏ என்பது மிகச்சரி. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எம்எஸ்எம்இ திட்டக்குறிப்பு படி சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான முதலீட்டில் தமிழ்நாட்டின் நிலை என்ன அப்படின்னா ஒன்றாவது இடம், தரம் ஒன்று. கேள்வி நம்பர் ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தொன்னாம் ஆண்டு புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டில் உணவுப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? ஹையஸ்ட் ஃபுட்டு ப்ரொடியூஷன் பண்ணுறது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உணவுப் பொருள் அப்படின்னாலே தஞ்சாவூர் தான். தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம் காவேரி டெல்டா தான். அப்போ ஆப்ஷன் எது? ஆப்ஷன் பி தான், காவேரி மாவட்டம் அல்லது தஞ்சாவூர் மாவட்டம். காவேரி நதி பாயக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாவட்டம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் ஆண்டு புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டில் உணவுப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் தஞ்சாவூர். ஆப்ஷன் பி. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. உணவுப் பொருள் சம்பந்தமாக அப்படி ஒரு கேள்வி வந்துருச்சுன்னா கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் தஞ்சாவூர் அடிச்சிடுங்க. தஞ்சாவூர் ரொம்ப ரொம்ப முக்கியம், கேள்வி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் கேள்வி, எம்எஸ்எம்இ திட்டத்தில் தமிழ்நாட்டில் முதலீட்டில் எத்தனாவது இடம்னு கேட்டால் ஒன்றாவது இடம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டு உணவுப் பொருட்களோட முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எதுனா தஞ்சாவூர். கொஞ்சம் முக்கியமான ரெண்டு கேள்வியுமே. ஏன் இந்த கேள்வி ரொம்ப முக்கியன்றனா, இது ஸ்டாட்டிக் ஜிகே அப்படிம்பாங்க. ஸ்டாட்டிக் ஜிகே என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று நடந்த கரண்ட் அஃபேர்ஸை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு கேட்பாங்க. அதான் ஸ்டாட்டிக் ஜிகே, ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அது கரண்ட் அஃபேர்ஸு, இப்போ அது ஜிகே. அப்போ கவர்மெண்ட்டில் இப்படி கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. எதுக்காக அப்படின்னா நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸை குழப்பறதுக்காக. ஏன்னா புக்கில் இருக்க டேட்டா படிச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிருப்பாங்க. ரெண்டுமே உங்களுக்கு மிஸ்மேட்ச் ஆகி அந்த கொஸ்டின்ஸில் உங்களுக்கு மார்க்கை குறைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, தொல்பொருள் ஆராய்ச்சி இடங்களை பொறுத்துக. தொல்பொருள் ஆராய்ச்சி இடங்களை பொறுத்துக. ஒவ்வொன்றுக்கும் மாவட்டம் கேட்டிருக்காங்க. ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டம் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும், தூத்துக்குடி மாவட்டம் அப்படின்னு. ஆண்ட்ரு ஜாகர் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் அங்கே அகழாய்வை மேற்கொள்கிறாரு. அங்கே முதுமக்கள் தாலிகள் கிடைக்குது. அது ரொம்ப முக்கியமான ஒரு அகழாய்வு. அப்போ ஆதிச்சநல்லூர் அப்படின்னாலே தூத்துக்குடி மாவட்டம், மாங்குளம் அப்படின்னாலே மதுரை மாவட்டம் தான், கொடுமணல் அப்படின்னாலே ஈரோடு. பதிற்று பத்து அதை பற்றி குறிப்பிடுது. கொழுமுளைகள் அங்கேருந்து கிடைக்கப்பட்டிருக்கு. கொழுமுனைகள் அங்கேருந்து கிடைக்கப்பட்டிருக்கு. கொடுமணலில் சுழல் அச்சுக்கள் அங்கேருந்து கிடச்சிருக்கு. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புத்தகத்தில் இருக்குது. ப்ளஸ் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புது தமிழ் புத்தகத்தில் ஒரு சில குறிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சோசியல் புத்தகத்திலையும் இருக்குது. அடுத்த கீழடி சிவகங்கை. அப்போ ரெண்டு மூணு ஒன்று நாலு ஆப்ஷன் என்னது? ரெண்டு மூணு ஒன்று நாலு. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, மாங்குளம் மதுரை, கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை. பையம்பள்ளி வேலூர், பையம்பள்ளி வேலூர். பொருத்தல் திண்டுக்கல் மாவட்டம் கேட்பாங்க பொருந்தல். அடுத்த கேள்வி, விச்சு சோழர்கள் பற்றி குறிக்கும் முதல் கல்வெட்டு எது? அசோகரின் பதிமூணாவது கல்வெட்டு ரொம்ப முக்கியமானது. அப்போ அசோகரோட பதிமூணாவது பாறை கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுது அப்படின்னா சோழர்கள் பற்றி குறிப்பிடும் முதல் கல்வெட்டு. சோழர்கள் ரொம்ப முக்கியம், உறையூரை தலைநகராக கொண்டவங்க கேட்பாங்க. இவரோட பூ வந்து என்ன பூ? அத்திப்பூ, பனம்பூ, வேப்பம்பூ. இதில் பனம்பூ சேரர்கள், அத்திப்பூ சோழர்கள். அப்போ இங்கே எது வரணும்? சோழர்கள். புலி தான் அவங்களோட சின்னம், ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்பாங்க. சோழர்கள் பற்றி குறிப்புகள் பட்டினப்பாலையில் அதிகமாக இடம்பெறும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க செஞ்ச வணிகத்தை பற்றியும் குறிப்பிடும். பட்டினப்பாலை ரொம்ப முக்கியம் சோழர்களை பற்றி குறிப்பு. அப்போ அசோகரோட பதிமூணாவது பாறை கல்வெட்டு சோழர்களை பற்றி குறிக்கும் முதல் கல்வெட்டாகும். கேள்வி கேட்பாங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழுச்சது விஜயாலய சோழன், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி அது. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவைகளுள் தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கும் கல்வெட்டு எது? காரவேலன் அதிகும்பா கல்வெட்டு. காரவேலனோட அதிகும்பா கல்வெட்டு தான். தமிழ் மன்னர்கள் சேரா, சோழா, பாண்டியஸ் அவருடைய குறிப்புகள் எந்த கல்வெட்டில் இருக்குது அப்படின்னா அதிகும்பா கல்வெட்டு. அதில் தான் கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவைகளுள் தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கும் கல்வெட்டு எதுனா அதிகும்பா கல்வெட்டு. அதிகும்பா கல்வெட்டு ரொம்ப முக்கியம். நூற்றி இருபது ஆலங்குளம் அகலாய் அகழாய்ச்சி நிறுவனம் அல்லது இடம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆலங்குளம் அக அகழாராய்ச்சி இடம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா ராமநாதபுரம். இந்த ஆலங்குளத்தில் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா பழங்காலத்தில் தமிழ் பிராமி எழுத்துக்களில் கண்டுபிடிக்கப்பட்ட ஜாடிகள், மண் ஓடுகள் சிவப்பு நிறத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கேருந்து அங்கே கிடைக்கப்பட்ட நாணயங்கள் மூலமாக பாண்டிய நாட்டிலேருந்து ரோமானிய நாட்டுக்கு சென்ற வணிக குறிப்புகள் நமக்கு கிடச்சிருக்கு. இது பாண்டியரோட ஒரு துறைமுக நகராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேள்விக்கான பதில் ராமநாதபுரம். ஏன் ராமநாதபுரம் அப்படின்னா வைகை வைகை ஆறு வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வங்காள விரிகுடாவோட இணையும் இடத்துலேருந்து மூணு கிலோமீட்டரில் அது இருக்குது. வைகை நதி கடலோட சேரக்கூடிய இடத்துல இது இருக்குது. கேள்வி கேட்பாங்க, எந்த மாவட்டம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். எந்த ஆற்றின் ஓரமாக இருக்குன்னா வைகை நதி ஓரமாக இருக்குது. கேள்விகள் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பித்து அந்த அகழாய்வை மேற்கொண்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு க மறுபடியும் அதை புத்துணர்வு செஞ்சு மறுபடியும் அதில் இருக்க பொருட்களை வெளிக்கொண்டு வந்தாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அப்போ ஆலங்குளம், ராமநாதபுரம், ஜாடி ஞாபகம் வச்சுக்கோங்க, கேள்விகள் வரும். மறுபடியும் அதே கேள்வி திருப்பி விடுது பாருங்க. பின்வரும் எந்த கல்வெட்டில் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு பற்றி குறிப்பிடுது அப்படின்னா காரவேலனின் அதிகும்பா கல்வெட்டு. அப்போ தமிழ் மன்னர்களை பற்றி சொன்னாலும் அதிகும்பா கல்வெட்டு தான். தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு பற்றி சொன்னாலும் காரவேலனின் அதிகும்பா கல்வெட்டு தான். அப்போ கேள்வி மட்டும்தான் மாறுது, பதில் மாறலை. அப்போ நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கேள்வி நீ கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மார்க்கு கிரெடிட் மார்க்கு தான். அப்போ பின்வரும் எந்த கல்வெட்டு தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவை பற்றி குறிப்பிடுதுன்னா காரவேலனின் அதிகும்பா கல்வெட்டு. மூன்று மன்னர்கள் இருந்தாங்க, சேர சோழர் பாண்டியர்கள் இருந்தாங்க, அவங்களோட சின்னங்கள் இது, அதோட துறைமுக நகர் இது, இந்த மாதிரி வந்துட்டாலே உங்களுக்கு அதிகும்பா கல்வெட்டு தான். பாறையில் பாறை கல்வெட்டுன்னு கேட்டாங்கன்னா அசோகரோட பதிமூணாவது கல்வெட்டு. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. அடுத்த கேள்வி, கேள்வி நம்பர் நூற்றி பதிமூணு, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இலக்கியம் இலக்கியத்து இயக்கத்தில் சொல்லப்படக்கூடிய முக்கியமான செய்திகள், அதாவது தமிழரோட வாழ்வியல் முறையை பற்றி சொல்லக்கூடிய நூல்களில் தான் இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம், கலித்தொகை, மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை, நெடுநல்வாடை. ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் சிலப்பதிகாரம் இளங்கோடிகளுடையது, மலைப்படுகடாம் பெருங்கௌசிகராரோடது, நெடுநல்வாடை நக்கீரரோடது. இப்போ பொருத்திடுவோம். சிலப்பதிகாரம் அப்படின்னாலே உரிமை சுற்றம், உரிமை சுற்றம் தான் இதுக்கு கரெக்டு. சிலப்பதிகாரம் உரிமை சுற்றம் என்பது சரி. கலித்தொகை அடிமை முத்திரையிடல், அடிமை முத்திரையிடல்ன்றது கலித்தொகை கரெக்டு. மலைப்படுகடாம் அப்படின்னாலே மக்கள் உணவு பழக்க வழக்கம் என்றது மிக சரி. மலைப்படுகடாம் மக்கள் உணவு பழக்க வழக்கம்ன்றது மிகச்சரி. நெடுநல் வாடை அரண்மனையின் ஆடம்பர உபகரணங்கள், அரண்மனையின் ஆடம்பர உபகரணங்கள். ஒன்று ரெண்டு நாலு மூணு.
ஒன்று ரெண்டு நாலு மூணு ரொம்ப முக்கியமான கேள்வி. சிலப்பதிகாரம், உரிமை சுற்றம், கலித்தொகை, அடிமை முத்திரையிடல், மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை, மக்களோட உணவு பழக்க வழக்கம், நெடுநல் வாடை, அரண்மனையின் ஆடம்பர உபகரணங்கள். ரொம்ப முக்கியம். இந்த லைஃப் ஸ்டைலை பற்றி, மக்களோட வாழ்வியலை பற்றி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பொறுத்துக. இது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் எதிர்பார்க்கலாம் அந்த கேள்வியை. இலக்கியம், இலக்கியம் தொடர்பான கேள்வி எப்பயுமே வந்துகிட்டே இருக்கும். அடுத்த கேள்வி, சங்க இலக்கியத்தில் அம் அம்பணம் என்பது என்ன? நெல்லை அளக்க பயன்படும் ஒரு கருவி தான் அம்பணம் அப்படின்றவாங்க. அம்பணம் என்பது நெல்லை அளக்கக்கூடிய ஒரு கருவி. Option B. Kudumiyan மலை கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுது அப்படின்னா பல்லவர்கள் பற்றி குறிப்பிடுது. அது முக்கியத்துவம் எதை பற்றி கொடுத்துருக்காங்கன்னா இசையை பற்றி கொடுத்துருக்காங்க. இது யாரோட காலம்னு கேட்டால் பல்லவரோட காலம். எதை தலைநகர ஆட்சி செஞ்சாங்கன்னா காஞ்சிபுரத்தில். ரொம்ப முக்கியம். இந்த குறிப்பு வந்து இந்த கல்வெட்டு எதை பற்றி முக்கியமான செய்தியை சொல்லுதுன்னா இசை குறிப்பை பற்றி சொல்லுது. Option A. அப்போ குடுமியான் மலை கல்வெட்டு அப்படின்னாலே பல்லவர் காலம் இசை கல்வெட்டு, பல்லவர் காலம் இசை கல்வெட்டு ரொம்ப முக்கியம். Option A. அடுத்த கேள்வி, சிந்துவெளி வரிவடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது என்று தெரிவித்தவர் யார்? ஐராவதம் மகாதேவன். சிந்துவெளி வரிவடிவங்கள் பழந்தமிழரோடு தொடர்புடையது என்று தெரிவித்தவர் ஐராவதம் மகாதேவன். ரொம்ப முக்கியம். சங்க இலக்கியத்தில் போர்க்கடவுளாக குறிப்பிடப்பட்ட தெய்வம் முருகன். செவ்வாய், செவ்வாய் கிரகத்தின் தலைவர் யார்? முருகன் தான். போர்க்கடவுள்னாலே செவ்வாய் தான். சிவப்பு கிரகம் ஞாபகம் வச்சுக்கணும், முருகன். சங்க இலக்கியத்தில் போர்க்கடவுளாக குறிப்பிடப்பட்ட தெய்வம் முருகன். ஆப்ஷன் சி ரொம்ப ரொம்ப முக்கியம். சிந்துவெளி வரிவடிவங்கள் தமிழ்நாட்டோட தொடர்புடையதுன்னு சொன்னால் ஐராவதம் மகாதேவன். சங்க இலக்கியத்தில் போர்க்கடவுளாக குறிப்பிடப்பட்ட தெய்வம் யாருன்னா முருகன். ரெண்டு கேள்வியுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு பூனா ஒப்பந்தம் மகாத்மா காந்தி மற்றும் இவருடன் உறுதிப்படுத்தப்பட்டது. அப்போ பூனா ஒப்பந்தம் யாருக்கு யாருக்கு இடையில? மகாத்மா காந்திக்கும் அம்பேத்கருக்கு இடையில. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இரண்டாம் வட்ட மேசை மாநாடு முடிஞ்சு காந்தியடிகள் அதில் ஒரு சில கொள்கைகள் ஏற்றுக்கிறாம ஏர்வாடா சிறையில் உண்ணாவிரதம் இருப்பாங்க. அங்கே தான் இந்த ஒப்பந்தம் போடப்படும். யாருக்கு யாருக்கு இடையில அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பூனா ஒப்பந்தம் அம்பேத்கருக்கும் காந்திக்கு இடையில ஏர்வாடா சிறையில் நடக்கும் இந்த ஒப்பந்தம். இரட்டை வாக்குரிமையை நீக்கிறதுக்காக இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. ஒரு சின்ன கான்செப்ட், இரட்டை வாக்குரிமையை நீக்கிறதுக்காக ஒரு லைன், அவ்வளோதான். Option D correct. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. பம்பாயில் எழுபத்தி ரெண்டு பேர் பங்கேற்றவர்கள். அதில் இருபத்தி ரெண்டு பேர் சென்னை மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள். அப்போ இந்திய தேசிய காங்கிரஸோட உருவான வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. ஏஓ ஹியூம் அதை உருவாக்கி வச்சுட்டு முதல் கூட்டம் நடைபெறும், ஞாபகம் வச்சுக்கோங்க. டபுள் சி பானர்ஜி தலைமையில். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் ரெண்டுமே.